அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய உறவுகளே, அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சகோதரத்துவமும் உண்டாகட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறை குர்ஆனில் 16வது அத்தியாயம் 96வது வசனத்தில் மா இந்தக்கும் யன்ஃபது வமா இந்தல்லாஹி பாக்கி வலனஜிசியன்னல்லதீன ஸபரு அஜ்ரஹும் பிஅஹ்சனி மா கானு யஅமலூன். அதாவது இந்த வசனத்தில் இறைவன் இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான மிக முக்கியமான இரண்டு விடயங்களை சொல்லுகின்றான். அதாவது மா இந்தக்கும் யன்ஃபது, இறைவன் தெளிவாக சொல்கின்றான். மா இந்தக்கும் யன்ஃபது வமா இந்தல்லாஹி பாக்கி, உங்களிடம் உள்ளவைகள் தீர்ந்து விடக்கூடியவை, அழிந்து விடக்கூடியவை. ஒமா இந்தல்லாஹி பாக்கி, எது நிரந்தரம்? இறைவனிடம் உள்ளவைகள் தான் நிரந்தரம் என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். உங்களிடம் உள்ளவைகள் தீர்ந்துவிடக்கூடியவை, அது உங்களிடம் நிரந்தரமாக இருக்காது. இறைவனிடம் உள்ளவைகள் தான் நிரந்தரமானவைகள். வலனஜிசியன்னல்லதீன, இரண்டாவதாக சொல்கின்றான், வலனஜிசியன்னல்லதீன சபரு அஜ்ரஹும் பி அஹ்சனி மா கானு யஅமலூன். எவர்கள் பொறுமையுடன் கஷ்டங்கள் ஏற்படுகின்ற போது அந்த கஷ்டங்களை சகித்து கொண்டு அவர்கள் பொறுமையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றிலிருந்து, அவர்கள் செய்து கொண்டிருந்தவைகளிலிருந்து மிக அழகானதை அவர்களுக்கு நாங்கள் கூலியாக வழங்குவோம் என்று அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். இரண்டு விடயங்கள் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வசனத்தில் இறைவன் இரண்டு விடயங்களை எங்களுக்கு சொல்கின்றான், மிக முக்கியமான விடயங்கள். முதலாவது, இந்த உலகில் நாங்கள் நிரந்தரம் என்று நினைக்கக்கூடிய அனைத்துமே எங்களை விட்டு அழிந்துவிடும், எங்களோடோ எங்களிடம் வராது. மரணித்ததற்கு பின்னால் எங்களோடு நாங்கள் நிரந்தரமாக இருக்கும் என்று நினைத்த எதுவுமே வராது. இறைவனிடம் உள்ளவைகள் மாத்திரம்தான் நிரந்தரமானவைகள். இறைவன் எங்களுக்கு எதை நிரந்தரம் என்று வாக்களித்தானோ அவைகள் மாத்திரம்தான் நிரந்தரமானவைகள். இறைவன் வாக்களித்த சுவர்க்கம் இருக்கின்றது நல்லவர்களுக்கு, கெட்டவர்களுக்கு நரகம் இருக்கின்றது. சுவர்க்கத்தில் எங்களுக்கு எதையெல்லாம் தருவான் என்று இறைவன் வாக்களித்தானோ அவைகள் மாத்திரம்தான் நிரந்தரமானது என்று அல்லாஹ் சொல்கின்றான். இரண்டாவது விடயம் என்னவென்றால், இந்த உலகில் நாங்கள் செய்வதை வைத்துத்தான் எங்களுக்கு கூலி வழங்கப்படும். இந்த உலகில் நாங்கள் செய்கின்ற செயலை வைத்துத்தான் எங்களுக்கு கூலி வழங்கப்படும் என்கின்ற ஒரு செய்தியையும் அல்லாஹ் சொல்கிறான். செய்கிறண்டா என்ன, இந்த உலகத்தில் நாங்கள் நல்லது செய்தால்தான் எங்களுக்கு அதிலிருந்து தான் எங்களுக்கு கூலி வழங்கப்படும். அது இந்த உலகிலாக இருக்கலாம், மறுமையிலாக இருக்கலாம். நாங்கள் நிலவை நாடுகின்ற போதுதான் எங்களுக்கு இறைவன் நிலவை நாடுவான். இந்த உலகில் இந்த உலகமாக இருக்கலாம் அல்லது மறுமை வாழ்வாக இருக்கலாம். நாங்கள் நிலவை நாடுகின்ற போதுதான் எங்களுக்கு நிலவு நடக்கும். எப்பொழுதும் நாங்கள் நிலவை நாட வேண்டும், நல்லதின் பக்கம் ஆர்வம் எடுக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாவம் என்று வருகின்ற போது அந்த பாவத்தை நாங்கள் கடுகளவேனும் செய்து விடாமல், அந்த பாவத்தின் பக்கம் ஆர்வம் எடுத்து விடாமல் அந்த பாவத்தை விட்டு நாங்கள் தூரமாக வேண்டும் என்கின்ற செய்தியையும் இறைவன் இந்த வசனத்தினூடாக எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். அதாவது நாங்கள் செய்கிற நல்லதிலிருந்து தான் எங்களுக்கு கூலி வழங்கப்படும் என்கின்ற செய்தியை தெளிவாக இரண்டாவது விடயமாக சொல்கின்றான். நிரந்தரம் என்பது இறைவன் சொன்னது, கூலி என்பது நாங்கள் செய்கின்ற செயலிலிருந்து நல்லவைகள் எங்களுக்கு கூலியாக வழங்கப்படும் என்கின்ற அழகான ஒரு தெளிவான ஒரு வார்த்தையை இறைவன் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். 19வது அத்தியாயம் 96வது வசனத்தை எடுத்து நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இறைவன் நம் அனைவருக்கும் இந்த உலகில் வெற்றி பெற்று மறுமையிலும் சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.